விரதங்கள் இரண்டு வகைப்படும். அவை சக்தி விரதம், சிவ விரதம். சக்தி விரதங்களில் சிறந்தது நவராத்திரி, சிவ விரதங்களில் சிறந்தது சிவராத்திரி. பக்தர்கள் அனுஷ்டிக்கும் விரதங்களில் உன்னதமான விரதமாக கருதப்படுவது மகா சிவராத்திரி விரதம். சிவராத்திரி என்பது சிவனுடைய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனை அர்ச்சிக்கும் ராத்திரி, சிவனுக்கு பிரியமுள்ள ராத்திரி என்று பல அர்த்தங்களை தருகிறது. சிருஷ்டிக்கு உலகை படைப்பது முன்பு தன்னிடம் லயமாகி கிடக்கும் சகல ஜீவ ராசிகளையும் படைக்க விரும்பி பரமன் லிங்கமாக தோன்றிய நாளே சிவராத்திரி. அன்று கருணையே வடிவான தேவி நமக்காக சிவபூஜை செய்த நாளே சிவராத்திரி. பாற்கடலை கடைந்தபோது அதில் வெளிப்பட்ட விஷத்தை சிவபெருமான் விழுங்கிவிட விஷத்தின் கொடுமை அவரை பாதிக்காமல் இருக்க தேவர்கள் இரவு முழுவதும் பூஜித்தார்கள். உலகை அழிக்க இருந்த ஆலகால விஷத்தை விழுங்கி உலகை காத்த தியாகேசனை, அதாவது சிவனை தேவர்கள் போற்றி துதித்த காலமே சிவராத்திரி என கருதப்படுகிறது. ஈசான சம்ஹிதையில் கோடி சூரிய பிரகாசத்தோடு சிவபெருமான் ஆபீர்பவித்த இரவே சிவராத்திரி என சொல்லப்படுகிறது. சிவராத்திரி என்றால் ஒளிமயமான இரவு, இன்பம் தருகின்ற இரவு, மங்களகரமான இரவு என்று பலவிதமாக கூறப்படுகிறது. சிவம் என்ற சொல்லுக்கே துன்பத்தை துடைக்கக்கூடியது என்று பொருள். ஒரு சமயம் உமாதேவி விளையாட்டாக ஈஸ்வரின் கண்களை அவருக்கு பின்னால் வந்து பொத்தி விடுகிறாள். எங்கும் பேரிருள் நிலவுகிறது. தேவர்கள் சிவபூஜை செய்த பஞ்சாட்சர மந்திரம் ஒலிக்கும் ராத்திரி, அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடக்கும் ஆனந்த ராத்திரி, தேவர்களும் முனிவர்களும் வணங்கி நிற்கும் ஒப்பற்ற ராத்திரி என்று பலவிதமாக சிறப்பித்து கூறப்படும் இந்த சிவராத்திரியானது மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷம் சதுர்தசி திதி திருவோணம் நட்சத்திரம் கூடிய புண்ணிய தினத்தன்று கொண்டாடப்படுகிறது. அண்ட சராசரங்களும் இறைவன் சிவனிடத்தில் ஒடுங்கிய முகூர்த்த நாள் இந்த சிவராத்திரி. அன்றைய தினம் எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம், எல்லாம் சிவஸ்வரூபம், சிவனை தவிர எந்த வஸ்துவும் இல்லை. இந்த சிவராத்திரி நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மாச சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி என 5 வகைப்படும். இத்தகைய சிறப்புடைய சிவராத்திரி குறித்து பல கதைகள் கூறப்படுகின்றன. பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் இடையில் யார் பெரியவர் என்று போட்டி ஏற்பட்டு அந்த வேளையில் ஆணவ இருள் உண்டாக அதைக் கண்டு தேவர்கள் அனைவரும் அஞ்சி நடுங்க அந்த இருளை அகற்ற சிவன் ஜோதி வடிவாய் லிங்கோத்பவராய் சுடர்விட்டு பிரகாசிக்க தேவர்கள் இறைவனை பூஜித்து நின்றனர். அடிமுடி எல்லையில்லாமல் அவர் ஜோதி சுரூபமாக நின்றார். ஜோதிர்லிங்கமாக ஆகாயத்துக்கும் பூமிக்குமாக பரமசிவன் உத்பவித்த இரவே சிவராத்திரி. அடுத்ததாக சொல்லப்படும் கதை.
குருத்குகன் என்னும் அதிபலசாலியான வேடன் ஒருவன் தன் மனைவி, மக்கள், பெற்றோர் ஆகியோர் வீட்டில் உணவின்றி வருந்துவதைக் கண்டு துக்கம் கொண்டு ஒரு வனத்திற்கு வந்தபோது அங்கு ஒரு தடாகத்தை காண்கிறான். அங்கு எப்படியும் நீரை பருகுவதற்கே மிருகங்கள் வந்தாக வேண்டும். அப்போது வேட்டையாடலாம் என்று எண்ணி ஒரு குடுக்கையில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு மளமளவென்று அடுத்துள்ள ஒரு வில்வ மரத்தின் மீது ஏறி அமர்ந்து கொண்டான். அந்த வில்வ மரத்தின் கீழ் ஒரு சிவலிங்கம் இருந்தது. வேடனுக்கு தெரியாது அன்றைய தினம் சிவராத்திரி என்று. அப்பொழுது ஒரு மான் நீர் பருக அந்த தடாகத்தின் அருகே வரவே வேடன் முகம் மலர்ந்து வில்லில் நாண் ஏற்றி அம்பை தொடுத்தான். சோர்வினால் தளர்ந்து போன அவனது குறியில் தப்பிய மான் ஓடிவிட பறந்து சென்ற அம்பு மரத்தில் உள்ள வில்வ தளங்களை துளைத்து கொண்டு தடாகத்தில் போய் விழுந்தது. வில்வ தளங்களோ மரத்தடியில் இருந்த சிவலிங்கத்தின் மீது வர்ஷித்தது. கையில் இருந்த குடுவை நீர் தழும்பி சிவலிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்தது. அவனை அறியாமல் அந்த ஜாமத்தில் சிவனுக்கு அர்ச்சனையும் அபிஷேகமும் நடந்தது. அறியாமல் செய்த பூஜைக்கும் பலன் கிட்டியது. சிவபெருமான் வேடன் மீது அருள் கொண்டு அவன் பாவங்களை போக்கி அருளினார். சிவராத்திரியன்று இரவு சிவ வழிபாடு. அன்று எல்லா சிவாலயங்களிலும் சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. அன்றைய தினம் ஆலயங்களுக்கு சென்று சிவனை வழிபடுவது இன்றியமையாத ஒன்று. சிவராத்திரி விரதம் அனுஷ்டிப்போ சிவராத்திரி அன்று விடியற் காலை பொழுதில் எழுந்து நீராடி திருநீரணிந்து உத்திர மாலைகள் தரித்து நமச்சிவாய நாமத்தோடு சிவாலயம் சென்று சிவ பூஜை செய்து வழிபட வேண்டும். அம்பலத்தை 108 முறை வலம் வர வேண்டும். சிவ பூஜைக்காக வில்வ இலை, அபிஷேகத்திற்காக நெய், தயிர், பால், தேன் மற்றும் பூஜைக்காக கரும்பு, இளநீர், சந்தனம் முதலியவைகளை ஆலயங்களுக்கு கொடுக்க வேண்டும். சிவாலயங்களில் 4 ஜாம பூஜைகளும் சிறப்புற நடைபெறும். முதலாம் ஜாமத்தில் பஞ்சகவ்யம், சந்தன குழம்பு போன்றவை சாத்தப்படும். பயறு, அன்னம் நைவேதனம் செய்யப்படும். வில்வ இலையால் அர்ச்சனிக்கப்படும். இரண்டாம் ஜாமத்தில் பஞ்சாமிர்தம், அகிர் குழம்பு போன்றவை சாத்தப்பட்டு பாயாச அன்னம் நைவேதனம் செய்யப்பட்டு தாமரை மலர்களால் அர்ச்சிக்கப்படும். மூன்றாம் ஜாமமான லிங்கோத்பவர் காலத்தில் தேன், பச்சை கற்பூரம் சாத்தப்பட்டு எள்ளு சாதம் நைவேதனம் செய்யப்படும். சண்பகம், ஜாதி, முல்லை, வில்வ இலை போன்றவற்றால் அர்ச்சனை நடைபெறும். நான்காம் ஜாமத்தில் கருப்பஞ்சாறு, குங்குமப்பூ போன்றவை சாத்தி சுத்த அன்னம் நைவேதனம் செய்யப்படும். நந்தியாவட்டை, அதாவது நந்தியாவட்டம், நீலோற்பவம் போன்ற மலர்கள் அர்ச்சிக்கப்படும்.
கோடி பாவங்களை நீக்கவல்ல புனிதமான சிவராத்திரி அன்று படிக்க வேண்டிய தோத்திரங்கள் சிவபுராணம், லிங்காஷ்டகம், சிவ பஞ்சாட்சர சோஸ்திரம், நடராஜர் பத்து, கோளறுபதிகம், பரமசிவன் சோஸ்திரம் போன்றவை. மறுநாள் காலை, அதாவது 4 ஜாமம் கழித்து பொழுது புலர்ந்த பின் 2 நாளிகைக்குள் பாராயணை செய்து மகா சிவராத்திரி விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஒரு ஜாமம் என்பது 7.5 நாளிகை பொழுது, அதாவது 3 மணி நேர காலம். சிவராத்திரி விரதத்தை உத்தியாயனம் செய்வோர்க்கு சகல சித்திகளும் கிட்டும், சகல சௌபாக்கியங்களும் பெருகும், புத்தி முக்தி ஆகியவை கிடைக்கும், அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும். சிவராத்திரி விரதம் அனுஷ்டிக்கப்போர்க்கு காசியில் முக்தி அடைந்த பலன் கிடைக்கிறது. குறைந்தபட்சம் ஒரு காலமேனும் இரவில் சிவபூஜை செய்ய வேண்டும். 4 ஜாமங்களிலும் விதவிதமாக 16 அபிஷேகங்களை செய்து ஸ்ரீ ருத்ர மந்திரத்தை சொல்லி பில்வார்ச்சனை செய்து மிகவும் புண்ணியத்தை தரும். அபிஷேக பிரியோ சிவ என்றபடி சிவலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்ய செய்ய நமது தாபம் அகலும், நோய் நீங்கும், மனம் தெளியும், சகல நன்மைகளும் உண்டாகும். மந்திரம் சொல்ல தெரியாதவர்கள் தேவாரம், திருவாசகம், சிவபுராணம் படிக்கலாம். மகாவிஷ்ணு சிவராத்திரி விரதமிருந்து சக்கராயுதத்தையும் மகாலட்சுமியையும் பெற்றார். பிரம்மா சிவராத்திரி விரதமிருந்து சரஸ்வதியை பெற்றார். சிவராத்திரி விரதத்தை பார்வதி, ஆதிசேஷன், சரஸ்வதி தேவி ஆகியோர் அனுஷ்டித்துள்ளனர். நந்திகேஸ்வரர் சிவராத்திரி மகிமையை சொல்ல முருகன், சூரியன், இந்திரன், யமன், மன்மதன், அக்னி, குபேரன் முதலானோர் கேட்டு விரதம் அனுஷ்டித்து வரம் பெற்றுள்ளனர். சிவம் என்றாலே மங்களம் என்பது பொருள். சிவத்தை சாதாரண நாட்களில் வழிபட்டாலே மங்களம் கிடைக்கும். பழங்காலத்தில் வேணாட்படியின் தலைநகராக விளங்கிய கல்குளம், அதாவது இப்பொழுது பத்மநாபபுரம் என்று அழைக்கப்படுகிறது, என்ற தலத்தை சுற்றி காணப்படும் திருமலை மகோதேவர் கோவில், திக்குறிச்சி மகாதேவர் கோவில், திற்பரப்பு மகாதேவர் கோவில், திருநந்திக்கரை மகாதேவர் ஆலயம், பொன்மனை மகாதேவர் ஆலயம், பன்னிப்பாக்கம் மகாதேவர் ஆலயம், கல்குளம் நீலகண்ட சுவாமி ஆலயம், மேலங்கோடு காலகாலர் ஆலயம், திருவிதாங்கோடு மகாதேவர் திருக்கோவில், திருவிடைக்கோடு சடையப்பர் ஆலயம், திருப்பன்றிக்கோடு மகாதேவர் திருக்கோவில், திருநட்டாளம் என்னும் 12 சிவாலயங்களையும் தரிசிக்கும் பக்தர்கள் பலர் மாசி ஏகாதசிக்கு ஒரு வார காலத்திற்கு முன்பே மாலை அணிந்து விரதத்தை ஆரம்பிக்கின்றனர். மஞ்சள் அல்லது குங்குமம் நிறத்தாலான ஆடைகளை அணிந்து விரதம் அனுஷ்டிக்கும் பக்தர்கள் இந்த 12 ஆலயங்களையும் சுற்றி ஓடியவாறு சுமார் 70 கிலோமீட்டர் தூரத்தை ஓர் இரவில் கடக்கின்றனர்.
இந்த ஓட்டம் சிவாலய ஓட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த 12 ஆலயங்களையும் தரிசித்த பின்பு இவர்கள் சுசீந்திரத்திற்கு சென்று அங்கு மும்மூர்த்திகளின் அருளை பெற்று விரதத்தை முடித்துக் கொள்வார்கள். அலங்கார பிரியோ விஷ்ணு, அபிஷேக பிரியோ சிவ. அதாவது பக்தர்கள் அலங்காரம் செய்து பார்த்து மகிழ்வதால் மகாவிஷ்ணு எப்படி மகிழ்கின்றாரோ அதேபோல் பக்தர்கள் தீர்த்தத்தினால், அதாவது ஜலத்தினால் வழிபாடு செய்து திருப்திப்படுத்துவதை பரமேஸ்வரனும் பார்த்து திருப்தி அடைகின்றார். இந்த வழிபாட்டை இடைவிடாது நடைபெறச் செய்வதற்கு வட்ட வடிவமுடைய செப்பு கலசத்தின் நடுவில் துளையிட்டு அதில் ஒரு தர்ப்பை புல்லை சொருகிவிடுவர். அத்துளையின் மூலம் நீர், பால், நெய் ஆகியவற்றை சிறு சிறு துளிகளாக சிவபெருமானின் சிரசின் மீது விழும்படி செலுத்துவது தாராபூஜை. பாலை செலுத்தினால் சரதாரை என்றும், நீரை செலுத்தினால் ஜலதாரை என்றும், நெய்யை செலுத்தினால் கிருகதாரை என்றும் கூறுவர். ஓம் தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தனோனோ ருத்ரோ பிரச்சோயாத். சிவராத்திரி மகிமையை பற்றி கருட புராணம், ஸ்கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் ஆகியவற்றில் விரிவாகவும் தெளிவாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. நதிகளில் சிறந்தது பாகீரதி, மரங்களில் சிறந்தது கற்பகதரு, பசுக்களில் உயர்ந்தது காமதேனு, யானைகளில் சிறந்தது ஐராவதம், கடல்களில் சிறந்தது திருப்பாற்கடல், மலைகளில் சிறந்தது கைலாசம், அதுபோல் விரதங்களில் சிறந்தது சிவராத்திரி. இந்த சிவராத்திரி விரதமிருந்து வழிபடுவோருக்கு நினைத்த காரியம் நடக்கும் என்பதில் சந்தேகமில்லை. ஆசுதோஷியான சிவனை, மங்கள வடிவமான சிவனை, மங்களத்தன்மை கொண்ட சிவ நாமம் சொல்லி மகா சிவராத்திரி அன்று வழிபாடு செய்து எல்லாவித மங்களங்களையும் பெறுவோமாக. ஓம் சாய்ராம். ஓம் நம சிவாய நமக.